கடகராசி சந்திர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். நீங்க செல்வ வளம்னு கேட்கும் போதே அவங்களுக்கு ஒரு விதத்துல எங்கேயா செல்வம் வருது, போய்கிட்டே இருக்கு அப்படிம்பாங்க. கடகராசிக்காரர்களுக்கு தொடர்ச்சியா அந்த அஷ்டம சனி, அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் இதெல்லாமே வந்து ரொம்ப பாதிப்பா இருந்ததுனால நிறைய காரியங்கள்ல ஃபெயிலியர், தடைகள்லாம் இருந்துச்சு.
This music tunes.
கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சுவாமி படம் அவங்க பாக்கெட்லேயும் அவங்க வீட்டு பூஜை அறையிலையும் அல்லது எங்கேயாவது அந்த படத்தை அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு நூறு பேர் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு மன சந்தோஷப்படுவாங்க.
This music tunes.
நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசில்
This music yellow tunes dot.
கடகராசிக்காரர்கள் வந்து செல்வ வளம் பெறுகிறதுக்கு எந்த சா சுவாமி படங்களை வந்து வீட்டில் வச்சு வழிபட.
அதுதான் கடகராசிக்கு சிறப்பு, சந்திரனை அம்சமாக பெற்றதுனால.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள்.
அருமை. வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது, அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசில் சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் பனிரெண்டு பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
கடகராசிக்காரர்கள் வந்து செல்வ வளம் பெறுகிறதுக்கு எந்த சுவாமி படங்களை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம், என்ன மாதிரி வழிபடலாம்?
நல்லது. அதாவது கடகராசி சந்திர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். நீங்க செல்வ வளம்னு கேட்கும் போதே அவங்களுக்கு ஒரு விதத்துல எங்கேயா செல்வம் வருது, போய்கிட்டே இருக்கு அப்படிம்பாங்க. என்ன காரணம்னா அதுக்கு பேர் வந்து சரராசி அப்படின்னு பேரு. சரம்னா நிலையில்லாதது, செல்வமே நிலையில்லாதது தான். இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு தொடர்ச்சியா அந்த அஷ்டம சனி, அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் இதெல்லாமே வந்து ரொம்ப பாதிப்பா இருந்ததுனால நிறைய காரியங்கள்ல ஃபெயிலியர் தடைகள்லாம் இருந்துச்சு. அப்போ நம்ம வந்து ஒரு தெய்வத்தை நோக்கி போகிறோம். இவங்க ராசியாதிபதி சந்திரனா இருக்கிறதுனால இவங்களுக்கு அம்பாள் மேல ரொம்ப ரொம்ப ஈடுபாடு வரும். அதைத்தான் புலிப்பாணி ஐயா கூட சொல்றாரு, ஆதித்தன் ஐந்தில் இருக்க வாதிப்பான் சிவனை மதிதான் பார்க்க வாதிப்பான் சக்தி தேவியைன்னு சொல்றாரு. அப்ப அந்த மதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் ஐந்தாம் இடத்துல ஆதிக்கமா வர்றதுனால சக்தி தேவியின் மேல, அது எந்த அம்பாள் மேல வேணாலும் இவர்களுக்கு அதீதமான ஒரு விருப்பம் வரும். ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி சில பேரோட நம்ம இருக்கும்போது சில பேரோட இருக்கக்கூடிய படத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். சே, கூட எனக்கு ஒரு ஆள் இருக்கு, இவங்க நான் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்படி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சுவாமி படம் அவங்க பாக்கெட்லேயோ அவங்க வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது எங்கேயாவது அந்த படத்தை அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு நூறு பேர் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு மன சந்தோஷப்படுவாங்க. தன்னை எறியாது உருகிருவாங்க. மனசுல அவ்வளோ ஒரு அதை பார்த்தாலே அவங்களுக்கு மனக்கவலையெல்லாம், ஏன்னா கடகராசி சந்திரனை அம்சமாக பெற்றதுனால செல்வத்தினாலேயே மனக்கவலை அதிகம் வரும். அடுத்த நிமிஷம் என்ன பண்ண போறோம், காசு இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ண போறோம், இந்த குடும்பத்துக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்ற ஒரு பணத்தை பற்றிய தேவையும் பயமும் அச்சமும் அவர்களிடத்துல அதிகம் இருக்கும். அது நீங்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார்.
சார் இவ்வளோ இது சொல்றீங்க, கடைசியில் அது தெய்வம் யாரு நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
யாரு அது அப்படின்னு எடுத்துட்டோம்னா சாட்சாத் அந்த முருகப்பெருமானே இவர்களுடைய ஒரு எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வம் அந்த குமர கடவுள். ஏன்னா இவர்களுக்கு ராசிக்கு கடகராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சகம். அந்த விருச்சகத்திற்கு ஆதிக்க கிரகம் வந்து செவ்வாய், அதற்குரிய தெய்வம் வந்து முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை எப்படி இருக்கணும்னா குழந்தை ரூபத்துல இருக்கிற Murugan படமா இருக்கணும். அப்படியே சிரிச்ச வாக்குல அந்த Murugan வந்து அப்படியே பால Murugan ஆ, குழந்தை Murugan ஆ அப்படியே அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு படம் அப்படி வச்சுட்டு அந்த படத்தை தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். பெண்களாக இருந்தால் அவங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். அவங்க வீட்டுக்குள்ளே நுழைந்த உடனேயே பூஜை அறையில் போய் அந்த முருகப்பெருமானை பார்த்து வழிபாடு பண்ணணும்.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த குழந்தை Murugan உக்கு மிகவும் பிடித்த பஞ்சாமிர்தத்தை வைத்து வழிபாடு பண்ணணும். வீட்டிலேயே பஞ்சாமிர்தம் தயார் பண்ணணும். ஒரு வாழைப்பழம், கற்கண்டு, சர்க்கரை, தேன், பால் இருந்தா போதுமே, அன்றுக்கு பஞ்சாமிர்தம் தயார். இதற்காக நான் பழனி தான் போய் பஞ்சாமிர்தம் வாங்கணுங்கிற சூழ்நிலை இல்லாதவர்கள் வீட்டிலேயே தயார் பண்ணிட்டு நல்ல மண்ணிலேயே செய்த அந்த தட்டு இருக்கு பார்த்தீங்களா, மண்பானையில செய்த தட்டு, அதுல பஞ்சாமிர்தத்தை வைத்து முருகப்பெருமானுக்கு படைத்து அந்த குழந்தை Murugan ஐ வழிபட்டு வர வர, சரவணபவ சொல்லி வர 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 உங்க கூடையே அந்த கொஞ்சம் குமரன், அந்த குமர கடவுள் கூடயே வந்துடுவார்.
அவசியமே கிடையாது. ம். ஆமா.
ரொம்ப பெரிய சந்தோஷம் கிடைக்கும், மன அழுத்தங்கள் நீங்கும். ஏதோ தாம் பிள்ளை தன்னை பார்க்காத ஒரு குறைய முருகப்பெருமான் உங்கள் பிள்ளையாக இருந்து உங்களை காப்பாற்றுவார். அதுதான் கடகராசிக்கு சிறப்பு, சந்திரனை அம்சமாக பெற்றதுனால.
Okay sir. Sir, கடகராசிக்காரங்க வந்து செல்வம் அதிகமா பெருகிறதுக்காக குழந்தை Murugan ஐ வீட்ல வழிபட்டா நல்ல ஒரு சிறந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.